பத்தாம் தேதி பிறந்தவங்க நல்ல நிர்வாக திறமை இருக்கும் அவங்களுக்கு. அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சு கூட இவங்க தான். அப்பா மேலே பாசமாக இருப்பாங்க சார். பெரும்பாலும் நிறைய லவ் இருக்கும். யாரும் ரொம்ப பிடிச்சி பிடிச்சி லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது success ஆகுதா இல்லையான்னு இல்லை, லவ் இருக்கும். ரொம்ப இறக்க குணம் இருக்கும். ரகசியத்தை பாதுகாப்பாங்க. சந்தர்ப்பம் தெரிஞ்சு பேசுவாங்க. எப்படி எப்போ பேசணும் தெரிஞ்சு பேசுவாங்க. எல்லாரும் வாழணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் இருக்கும் சார் அவங்களுக்கு. தன்னை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா முன்னேறணும் இல்லை வாழ்க்கையில். அதனால அவங்க அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு நண்பர்களோட கூட்டமாக இருப்பாங்க. பத்தாம் தேதி பார்த்தா கூட்டமாக தான் இருப்பாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஆன்மீக உணர்வு கொஞ்சம் இருக்கும். இவங்களுக்கு கொஞ்சம் வழுக்க ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அகங்காரம், பிடிவாத குணம், இதெல்லாம் மாற்றிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் பெரிய லட்சியத்தை அடைவாங்க. அவங்களுடைய அதிர்ஷ்டமான விஷயங்களை இப்போ சொல்ல போகிறேங்க. அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆகாத நாள் சனிக்கிழமை. அதிர்ஷ்ட நம்பர் வந்து ஒன்று, நாலு, பத்து, பத்தொம்போது, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இதெல்லாம் அதிர்ஷ்ட நம்பர். தேதியும் அதே தேதி அதிர்ஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் ஜனவரி, ஏப்ரல், செப்டம்பர், அக்டோபர். இந்த நாலு மாதம் லக்கு. எந்த அந்த மாதத்தில் அவங்க ஆரம்பிக்கலாம் எந்த காரியத்தையும். இவங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வந்து கிழக்கு. கிழக்கு பார்த்து உட்காந்து வேலை பார்க்கணும். கிழக்கு பார்த்து உட்காந்து படிக்கணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கிழக்கு பார்த்து உட்காந்து பிஸ்னஸ் பண்ணணும். கிழக்கு திசை உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதிர்ஷ்ட கல் வந்து இவங்களுக்கு ரூபி, மாணிக்கம். மாணிக்கம் மோதிரத்தில் போடணும். அது இவங்களுக்கு ரைட் ஹேண்டில் போடணும். ஒன்றாம் நம்பருக்காக ரைட் ஹேண்டில் மோதிர விரலில் போடணும். போட்டால் வேலை செய்யும், சூப்பராக வேலை செய்யும். ஒரு நட்பு எண்கள் ஒன்று, நாலு. ஒன்று வந்து கொஞ்சம் முட்டும், கொஞ்சம் நட்பாக தான் இருக்கும். ஆனால் ஒத்த கருத்தோடு எப்போ பார்த்தாலும் முட்டிக்கினே இருக்கும். நாலு ஹெல்ப் பண்ணும். எட்டு கூட ஹெல்ப் பண்ணும். ஒன்று, நாலு, எட்டு. கல்யாணம் பண்ணீங்கன்னா ஒன்றாம் நம்பரில் பண்ணக்கூடாது. நாலாம் நம்பர் எட்டாம் நம்பரில் பண்ணால் ஒன்றாம் நம்பர்காரங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். இப்போ இவங்களுக்குரிய தெய்வம் வந்து சூரியன். சூரியன் ஆப்டானது. ஆனால் அக்யூரேட்டாக இவங்களுக்கு எந்த கடவுள் அதிர்ஷ்டம் கொடுக்கும், பூஜை பண்ணால், ஒரு படம் வச்சோ ஒரு சிலை வச்சோ பூஜை பண்ணால் எது கொடுக்கும் அப்படின்னா இவங்களுடைய பிறந்த தேதி பார்க்கணும். தேதி, மாதம், வருஷம் கூட்டி பார்க்கணும். இவங்களுடைய ராசியை பார்க்கணும். இந்த மூணையும் வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ணி சொல்ல முடியும். இது தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன். இந்த மூணு உள்ளவங்களுக்கு மேஷ ராசியாக இருந்தால் என்ன கடவுள், ரிஷப ராசியாக இருந்தால் என்ன கடவுள், இப்படி ஒரு பன்னெண்டு ராசிக்கும் இந்த பிறந்த தேதி, தேதி, மாதம், வருஷம் கூட்டின நம்பரு இது சேர்த்து வச்சு ஒரு கடவுளை நாம அது உண்மையான அந்த ரகசியம் உங்கள் பிறந்த தேதியில் அடங்கியிருக்க கடவுள் ரகசியம் அதுதான். அதுக்கு தனியாக வீடியோ போடுறோம். தொடர்ந்து வீடியோக்குள்ளே பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோக்குள் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லா வீடியோவும் பாருங்கள், கற்றுக்கங்க. நீங்கள் பயன்படுத்திங்க, மற்றவங்களுக்கு பயன்படுத்துங்க. வாழ்க, வணக்கம்.